Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, டியூஸ்டே எனக்கு டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணி பார்ப்போம். டியூஸ்டே கொஞ்சம் வந்து ஸ்டாக் எடுக்கிறக்காக வந்து திரும்பி வந்து போக போகிறோங்க. ஸோ அந்த அன்னைக்கு காலையில் ரித்வினை வந்து ஸ்கூலுக்கு ஆஸ் யூஷுவல் அனுப்பி விட்டுட்டு பாப்பாவையும் வீட்டில் இன்றைக்கி வந்து விட்டுட்டு போகிறதா ஒரு பிளானு. வீட்டு பக்கத்தில் வந்து மாடு வந்து கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்திருப்பேன். அந்த மாடு பார்த்தீங்க அப்படின்னா மண்டே நைட்டு ஒரு 9 o'clock இருக்கும் கண்ணுக்குட்டி வந்து போட்டுருச்சு. பாய் கண்ணுக்குட்டி. அதனால் வந்து அதை கொஞ்ச நேரம் நின்று காலையில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பாவை வந்து அத்தை கூட தோட்டத்துக்கு அனுப்புறக்கா எல்லாம் ரெடி பண்ணி அனுப்பிட்டு இருக்கேன்.
சேட்டை பண்ணாமல் இருக்கணும். பூச்செடி, பூ என்ன பூச்செடி?
முல்லைப்பூ.
முல்லைப்பூ. முருங்கைப்பூன்னாப்புல முல்லைப்பூவா? சரி, தண்ணி செந்த போகுது பாரு, வா அங்கே.
நீ போய் ஊசி போட்டு வான்னு சொல்லிடு.
ஆ
ம் ம் ம்
ஊசி போட்டு சீக்கிரம் வான்னு சொல்லு.
சரி, பாய்.
பாய் சொல்லு அம்மாவுக்கு, பாய் சொல்லு.
பாய் பாய் பாய்.
ம் பாய். மாடு எந்திரிச்சிருச்சா?
மாடு எந்திரிச்சிச்சாம்.
நைட்டு எப்படி ஓடி வந்துச்சு? ஆ
அதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுத்து விட்டுற வேண்டியதானே?
மாதுளம்பழம் கொடுத்துருக்கேன், ஸ்பூன் இருக்கு. சரி பாய்
செடி நல்லா பாய் சொல்லு.
பாப்பா, பாய்.
செடி செடி நட போறோம். அது என்ன செடி?
ஆ முருங்கைக்காய் பூ
முல்லைப்பூ, முல்லைப்பூ, முல்லைப்பூ,
முல்லைப்பூ நட போறோம். இப்ப போய் நட போறோம்.
முல்லைப்பூ,
ஆ
முல்லைப்பூ.
ஆ ஆ ஆல்ட்டு
ம், இல்ல இல்ல, கொஞ்ச நேரம் இருந்து.
ஸ்நாக்ஸு.
நேரத்தில் கொண்டு போறோம்.
ம்
எல்லாம் தின்னு போட்டு வந்துருவோம். டாட்டா தாத்தா டாட்டா.
சரி பாய்.
போய் ஊசி போட்டு வான்னு.
ஆ ஆ சரி.
போட்டு வா.
மகிழினியை மாமா அத்தை கூட வந்து தோட்டத்துக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து அடுத்த ஒரு 10 மினிட்ஸில் வந்து கிளம்பிட்டேங்க. எப்பயுமே மேக்ஸிமம் வந்து பிள்ளைங்க 2 பேர் இருந்தாங்க அப்படின்னா யாரோ ஒருத்தரை தூக்கிட்டு தான் போவோம். இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து தூக்கிட்டு போய் வச்சு பார்க்க முடியலைங்க பாப்பா தம்பியையும். அதனால தான் வந்து ஏதோ ஒன்று பொய் சொல்லியாச்சும் விட்டுட்டு போகணும் அப்படின்றனால தான் இன்றைக்கி ஆக்சுவலாக 2 பேர்த்தையுமே விட்டுட்டு நான் வந்து பஸ்ஸில் வந்து கிளம்பிட்டேன். மணி வந்து என்னை தாராபுரத்தில் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. ஸோ வந்து எந்த பஸ் வந்தாலும் ஏறிடு அப்படின்னு சொன்னனால நானும் வந்து கோயம்புத்தூர் ஆர் திருப்பூர் பஸ்ஸில் வந்து ஏறினேன். அதே மாதிரி தாராபுரம் சொன்ன மாதிரி டைமிங்க்கே வந்துட்டார். ஸோ 2 பேர் இப்போ சேர்ந்து வந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான் ஸ்டாக் எடுக்கிறதுக்காக.
சரி, உனக்காண்டி ஒரு
என்னடா
ஓடு.
எப்படி பாட்டு?
அப்படி இருக்கு.
உனக்காண்டி இந்த பாட்டை டெடிகேட் பண்றேன்.
ஸோ எடு, கால்லாம் வலிக்குது எனக்கு.
இதுக்கு மேலே போட்டால் காப்பி ரைட்ஸ் கிளைம் ஆயிரும், அதனால போடலை.
எனக்கு நின்றுட்டே வந்தது கடுப்பு. 40க்கு மேலே வண்டி அது நகரவே மாட்டேங்குது எனக்கு தெரிஞ்சு.
நீ என் டிரைவர் தள்ளி விட்டு, ஏப்பா இறங்கப்பா நான் ஓட்டுறேன்ப்பா.
ஏன் அப்படிதான் ஆச்சு. இந்த அப்படிதான் முன்னாடி போகுது பஸ்ஸு.
ஏப்பா
என்ன பஸ்ஸு? பஸ்ஸு நல்ல பஸ்ஸு.
என்னைய மட்டும் ஓட்டிருப்பாரா?
இதாச்சு ஸ்டார்ட். நான் நின்றுட்டே வந்தேன்ல, அதனால டீ வாங்கி கொடுன்னு சொல்லி உடனே இங்கே கடை வச்சிட்டேன்.
பேக்கரி புதுசாக இருக்குது, அழகா இருக்கு. இந்த சேர் கூட பாரு பாரு,
சூர்யா
அழகா இருக்குல்ல? ம், டீ எப்படி இருக்கு?
பப்ஸு பெருசாக இருக்க மாதிரி இருக்கு, உள்ள போலா இருக்கு.
எப்பயுமே பப்ஸ் அப்படிதான் இருக்கும். பீஸ் எடுத்தாச்சுங்க.
இந்த வாட்டியும் நான் ஃபீடிங்கில் மெரூன் கலர். இது மோஸ்ட் ரெக்வஸ்டடான கலர். போன வாட்டி நம்ம எடுத்திருந்த ரெட்டு ஆக்சுவலாக அதே பிச்சு தாறுமாறாக ஓடி போயிருச்சு, கலரே இல்லை. இது அடுத்த கலர் நான் வந்து இமீடியட்டாக கால் பண்ணி புக் பண்ணேன்.
ஆனால்
ஸோ வந்து ரெடி ஆயிருச்சு.
இது கம்மி தான், 24 பீஸ் தான் இருக்குது.
இல்லை 34 பீஸ் இருக்கு.
இதில் 24 தான், 34ஆ?
34 தான் இந்த ரோலே இருந்துச்சு. அப்படியே எனக்கு போட சொல்லிட்டேன், ரெடி ஆயிருச்சு. இது ஃபுல்லாக நான் ஃபீடிங், ஃபீடிங்கும் சேர்ந்து நம்ம இந்த வாட்டி எடுத்திருக்கோம். ஸோ இது ஃபுல்லாக அந்த மெட்டர்னிட்டி ஐட்டம். காட்டன் மேக்ஸி நான் லாஸ்ட் டைம் வீடியோவில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இப்போ டோட்டலுக்கே ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பீஸ் தான் இருக்குது, எல்லாம் காலி. ஸோ இன்னைக்கு அந்த காட்டன் மேக்ஸி சேர்த்து நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். அது கூட அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸும் எடுக்க போகிறோம். இப்போயே டைம் வந்து 2:45 ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு கொஞ்சம் வயிற்றுக்கு ஃபுட்டை போட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லி ஹோட்டலுக்கு வந்துட்டோம்.
அது எப்பயும் மீனா வந்து இந்த ஹோட்டலில் தான் சாப்பிடணும்னுது.
உடனே மீனா தான் வந்து இந்த ஹோட்டல், சரி நான் வேற ஹோட்டலுக்கு திருப்ப. இப்போ வந்து வண்டிக்குள்ள ஒரு போர் நடக்குதுங்க. இந்த வீடியோ நான் அப்புறம் கண்டினியூ பண்றேன் எங்க சாப்பிட்றோன்றத.
இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். அது மீனாக்காண்டி.
ஏன் அதாவது வந்து இந்த ஹோட்டல் வந்து எனக்கு பிடிக்குதோ இல்லையோ,
போதும் போதும், கட் பண்ணு கட் பண்ணு.
ஃப்ராடுக்கார மணிக்கு ரொம்ப பிடிக்கும். அது காரணம் வந்து இந்த பிரியாணியும் நான் காட்டுவேன்.
ஆமாம், நான் தான்.
நீ ரொம்ப நல்லவன்னே அப்போ ஒவ்வொரு தடவையும் நீ காட்டக்கூடாதுல்ல. ஸ்டாக் எல்லாமே வந்து எடுத்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பையிலே டைம் வந்து ஒரு 6:30 ஆயிடுச்சுங்க. இந்த வாட்டி வந்து கொஞ்சம் ஸ்டாக் வந்து நிறையா எடுத்திருக்கோம். பட் ஃபீடிங் நான் ஃபீடிங் நம்ம மெட்டர்னிட்டி வியரில் வந்து எடுத்திருக்கோங்க. காட்டன் மேக்ஸி வந்து இருக்க கலெக்ஷன்ஸ்லேயே வந்து கலர்ஸ் மட்டும் மாற்றி வந்து எடுத்திருக்கோம். அந்த காட்டன் மேக்ஸி வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அடுத்து கண்டிப்பாக இப்போ கையில் இருக்க ஸ்டாக் நான் ஃபோட்டோஸோ வீடியோஸோ போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் போயிடும்.
அதை இன்னொரு 2 to 3 டேஸில் வந்து வீடியோஸில் கண்டிப்பாக வந்து நான் லான்ச் பண்ணிடுவேன். ஸ்டாக்கை வந்தோடனே இறக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பிளான் பண்ணோம். பட் வந்து மணி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னால் முடியாது, காலையில் இறக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. கல் காலில் விழுந்துருச்சு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் பாப்பாட்ட சொல்லிட்டு இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்னு சொல்லி தான் போனேன். காலில் அதே மாதிரி வெளியே வந்தோடனே வேகமாக என் காலை தாங்க பார்த்தா, காலில் கட்டு போட்டிருக்கனா என்னன்னு சொல்லி. ஸோ வர வழியில் பேண்டேஜை வாங்கி சுற்றிட்டு வந்தேன். அவங்க அப்பாட்ட சண்டை போட்டுட்டு இருந்தேன், நீ தான் கல்ல காலை போட்டியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கா. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் மகிழினி கண்டிப்பாக வந்தோன்னே இப்போ காலை பாப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். மணிட்டு அதே மாதிரி வந்தோடனே கேட்டுக்கிட்டு இருக்கா அவங்க அப்பாட்ட.
பாட்ட போலாம்.
காய நிப்பாட்டு.
காலையில் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு நீ பாட்டிக்கலாம்,
நான் அங்கிட்டு கூட வைக்கிறியா உங்க வீட்டுல?
எல்லாத்தையும் இறக்குறியா? என் காலில் பாரு,
ஏம்மா
இங்கே பாரு,
கால காயம் இருக்குது.
இங்கே பாரு,
அப்புறம் என்ன கூட்டு போன இன்னொரு உன் புள்ள வந்தாச்சு, போய் பார்த்துட்டு வா.
இங்கே பாரு. யாரு என் உன் புள்ள வந்தாச்சும் போய் பாரா.
உன் புள்ள வந்துச்சா போய் பார்த்துட்டு வா.
தள்ளுப்பா தள்ளுப்பா, என் மே வீட்டு சாவி மட்டும் கொடுமா. ஏய் என்னமோ. இந்த வீடியோ வந்து வெனஸ்டே மார்னிங் வந்து எடுக்க ஆரம்பிச்சோங்க. கொஞ்சம் நைட் வந்ததும் லேட்டு. ஸோ வந்து ஸ்டாக்கெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கவே இல்லை மேலே. ஸோ அதனால் காலையில் சீக்கிரமாகவே சுண்டல் குழம்பு அது கூட ஒயிட் ரைஸ் வச்சுட்டேன். முட்டை மட்டும் பொரிச்சு வந்து தம்பி டிஃபன் பாக்ஸுக்கும் மணிக்கு வந்து காலையில் சாப்பிட கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டாக்கெல்லாம் எடுத்து வைக்கிறக்கா வந்துட்டோம்.
தோட்டத்தை எனக்கு அண்ணனுக்கு எழுதி வச்சிரு.
ஆ ஆ
அந்த பக்கத்துல இருக்க தோட்டம் அதை வேணா அத்தைங்களுக்கு எழுதி வச்சிருங்க.
ஆ ஆமாம், அவ சொல்கிற நியாயம் தானே.
அப்புறம் அவங்க
அதை 4 பேர் பங்கா வச்சுக்கிட்டான்.
என்ன கூத்து பண்ண போது விடாத பண்றேன், நான் விட மாட்டேன்.
மாட்டேன் அண்ணனுக்கு.
யாருக்கு விட மாட்டா? அண்ணனுக்கு விட மாட்டியா?
இந்த பாப்பச்சி வீடு உனக்குன்னா அது எனக்கு வேண்டாம், தோட்டம் தான் எனக்கு வேணும்.
அப்படியா? ஆ ஆமாவா? நீ என்ன பண்ணுறியோ? பக்கத்தில் மாடு வந்து கண்ணுக்குட்டி போட்டிருந்தனால சீம்பால் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த சீம்பால் வந்து பாப்பா வந்து சாப்பிடக்கூடாது, ஒரு 7 வயசு வரைக்குமே சாப்பிடாம தான் இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் டைஜஷன் பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காண்டி கொடுக்க மாட்டாங்க. மகிழினி இருந்தனால அது என்னது நீங்கள் எல்லாம் சாப்பிட்றீங்க எனக்கு தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு தான் பாப்பாவுக்கு கொஞ்சம் நட்ஸ் மட்டும் வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அவளும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தா. ஈவினிங்க்கு மேலே எனக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரெஸ் மடிக்க வேண்டிய வேலைலாம் இருந்துச்சுங்க. அதை கையோடு வந்து எல்லாம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்மளோட டே ரொட்டீனில் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இன்றைக்கி ஃபுல் டே வந்து கொஞ்சம் ரொம்ப பிஸியாக தான் போச்சு அப்படின்னே சொல்லணும். ஏன்னா வந்திருந்த கலெக்ஷன்ஸை 1 2 வந்து வீடியோஸும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதனால் பெரிய அளவுக்கு வந்து வெனஸ்டே வந்து வீடியோஸும் கண்டினியூ பண்ண முடியல.
பிள்ளைங்களுக்கு தோசை வந்து அம்மாங்க வீட்டிலேயே ஊற்றி கையோட கொடுத்துட்டு இருந்தோம். பாப்பா அவளாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. என்னோட மேலே வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டு கீழே வந்து ரித்வினுக்கும் ஹோம்ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து அம்மாங்க வீட்டுக்கு கரெக்டாக ஒரு 8:15 தான் வந்தோம். அம்மா தோசை ஊற்றி வச்சுருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு 2 பேத்துக்குமே போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து என்னோட சின்ன வயசு ஸ்டோரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பாரு உங்கள் அம்மா ஃபோட்டோவில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டிட்டு இருந்தாங்க. உடனே மாறா ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு இது யார், இது யார், எங்கள் அப்பா தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கேட்டுக்கிட்டு இருக்கா மகிழினி. இன்னொரு நாளைக்கு என்னோட இண்டிவிஜுவல் வீடியோஸில் வந்து என்னோட மாறாப்பு ஆல்பத்தை வந்து காட்டுறேன். அது கூட என்னோட சின்ன வயசு ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குங்க. அதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். மகிழினி இதை பார்த்துட்டு கையிலுக்கு மாறா போட்டாங்கல்ல, அப்போல்லாம் நாங்கள் இருக்கோம், இந்த ஃபோட்டோவில் எங்களை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருந்த அம்மாட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.